வணக்கம். NEWS 4 செய்திகள். துரை'ஸ் கிச்சன் மல்டி குஷின் ரெஸ்டாரண்ட் பிரம்மாண்ட திறப்பு விழா. சென்னை கிழக்கு தாம்பரம் கணபதிபுரம் பகுதியில் துரை'ஸ் கிச்சன் மல்டி குஷின் உணவகத்தின் பிரம்மாண்ட திறப்பு விழா பிப்ரவரி 1, 2025 சனிக்கிழமை அன்று நடைபெற்றது. இந்த புதிய உணவகம் திறப்பு குறித்து துரை'ஸ் உணவகத்தின் உரிமையாளர் கிஷோர் நம்மிடம் பேசும் பொழுது, மூன்று தளங்களில் துரை'ஸ் உணவகத்தினை தொடங்கியுள்ளோம். முதல் இரண்டு தளங்களில் உணவகமும் மூன்றாவது தளத்தில் சமையல் கூடமும் இயங்கி வருகிறது. உணவகத்தின் மேல் தளத்தில் ரூப் வசதியுடன் கூடிய பார்ட்டி ஹால் அமைக்க இருக்கிறோம். தரைத்தளத்தில் ஒரே நேரத்தில் 66 பேர் அமர்ந்து உணவு அருந்தலாம். முதல் தளம் முற்றிலும் குளிர்சாதன வசதி செய்யப்பட்டுள்ளது. இங்கு 48 இருக்கைகள் உள்ளன. குடும்பத்தோடு மட்டுமல்லாமல் நண்பர்களும் எந்தவித இடையூறும் இன்றி அமர்ந்து சாப்பிட வசதியாக இருக்கைகள் தனித்தனி கேபின்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. சீரக சம்பா அரிசி பிரியாணி எங்களது உணவகத்தின் தனிச்சிறப்பு. சைவ பிரியர்களுக்கு சைவ உணவும் அசைவ பிரியர்களுக்கு அசைவ உணவும் இங்கு பரிமாறப்படுகிறது. இது ஒரு மல்டி குஷின் ரெஸ்டாரண்ட். ஒரு நட்சத்திர ஹோட்டலில் என்னென்ன உணவு வகைகள் கிடைக்குமோ அத்தனை உணவுகளும் எங்களது உணவகத்தில் தரமாகவும் சுவையாகவும் அதே நேரத்தில் நியாயமான விலையிலும் கிடைக்கும் என்பது கூடுதல் சிறப்பு. திறப்பு விழாவை முன்னிட்டு பிப்ரவரி 1, 2 மற்றும் 3 தேதிகளில் அனைத்து வகையான உணவு வகைகளும் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் என்ற சிறப்பு சலுகை வழங்குகிறோம். பார்ட்டி ஹால் வசதி மட்டுமின்றி எங்களது உணவகத்தை தேடி வரும் விருந்தினர்களுக்கு கேண்டில் லைட் டின்னர் வசதியும் செய்து தருகிறோம் என்று கூறினார். NEWS 4 செய்திகளுக்காக வை மாரிமுத்து.
என்னோடய நேம் வந்து கிஷோர். துரை'ஸ் கிச்சன் நம்ம ரெஸ்டாரண்ட் நேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா துரை'ஸ் கிச்சன், டிகே ரெஸ்டாரண்ட் கூட சொல்லலாம். நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ரயில்வே ஸ்டேஷன், நம்ம தாம்பரம் ஈஸ்ட் தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது, ஆப்போசிட்டில் இருக்குது. நியர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எம்சிசி காலேஜ் கூட இருக்குது. எல்லாத்துக்கும் மாதா ஃபேவராக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபாத்திமா சர்ச் அப்படிம்பாங்க, அந்த சர்ச்சுக்கு முன்னாடியே இருக்குது நம்ம ரெஸ்டாரண்ட். ரெண்டு டைப்பாக அவங்களுக்கு மக்களுக்கு டைனிங் கொண்டு வந்திருக்கோம். ஒன்று வந்து நான் ஏசி டைப்லேயும், இன்னொன்று வந்து இந்த இதெல்லாம் பார்த்துருப்பீங்க ஏசி வித்து கேபின் டைப். அதாவது இப்போ உள்ள மக்கள் வந்து சாப்பிடும்போதே வந்து கொஞ்சம் நிறையா ப்ரைவசி வந்து எதிர்பார்ப்பாங்க. ஸோ அவங்களுக்காகவே நம்ம வந்து ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கடை ஸ்பெஷல் பார்த்தீங்க அப்படின்னா ஜீரக சம்பா தான். பிரியாணியில் சீரக சம்பா மட்டன் பிரியாணி, அப்புறம் செட்டிநாடு ஐட்டமில் வந்து ஏகப்பட்ட ஐட்டம் இருக்குது. காட்டுக்கோழி சிக்கன், பள்ளிப்பாளையம் சிக்கன், அப்புறம் சிந்தாமணி சிக்கன், சிந்தாமணி, மதுரை வந்து மிளகு கறி அப்படிம்பாங்க, பக்காவாக இருக்கும் நம்ம சைடில் அதெல்லாம். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சைனீஸில் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. அதில் சைனீஸில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ரைஸ் நூடுல்ஸ்லாம் வந்து எல்லா கடையிலையும் கிடைக்கிது. அது இங்கே அதுவே வந்து டிஃப்ரெண்ட்டாகவும் நம்ம அதில் அது தருவாங்க. அப்புறம் நார்மலாக இருக்க ஹரியாலி கபாப், டிக்கா, அந்த மாதிரி வந்து உங்களுக்கு வெரைட்டிஸ் வந்து ஏகப்பட்டது. இப்போ எனக்கு வந்து அதெல்லாம் ஒவ்வொன்றா சொல்கிறதுக்கு அதுனா ஏகப்பட்டது, நான் லிஸ்ட்டில் போட்டு அடிச்சுட்டு போய்கிட்டே இருக்கலாம். நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே உள்ள மெனு கார்டை பார்த்தீங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட் வந்து ஏகப்பட்ட டிஃப்ரெண்ட்டு. நீங்கள் அந்த மெனு கார்டு பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து ஓ இதெல்லாம் பார்க்க இதெல்லாம் புதுசாக இருக்குது, இதெல்லாம் ட்ரை பண்ணலாமே அப்படின்ட்டு உங்களுக்கு உங்களை அறியாமல் உங்கள் மனசு வந்து அதை இழுக்கும். அந்த